போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். மார்கழி பனிமழையில் நீராடி, மார்கழி பனிமழையில் நீராடி, தை மாதம் வந்தாயோ போராடி போராடி போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். உன்னை காணவே ஊரெங்கும் சுத்தம் செய்தாரே வீடெங்கும். உன்னை காணவே ஊரெங்கும் சுத்தம் செய்தாரே வீடெங்கும். என்னாலும் உன்னை காண என் உயிராய், என்னாலும் உன்னை காண என் உயிராய், பூக்கள் தூவி வரவேற்போம் பொங்கலே, உன்னை பூக்கள் தூவி வரவேற்போம் பொங்கலே. போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். மார்கழி பனி மழையில் நீராடி, மார்கழி பனி மழையில் நீராடி, தை மாதம் வந்தாயோ போராடி போராடி போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். வாழை கரும்பெடுத்து வருவாரா தாய் மாமன், வாழை கரும்பெடுத்து வருவாரா தாய் மாமன், வாசல் படி நின்று வரவேற்க காத்திருப்போம், வாசல் படி நின்று வரவேற்க காத்திருப்போம். இனிக்கும் கரும்பு வைத்து புது பானையில் மஞ்சள் கட்டி, இனிக்கும் கரும்பு வைத்து புது பானையில் மஞ்சள் கட்டி, அழகாய் பொங்கி வரும் பொங்கலே உன்னை வரவேற்க காத்திருக்கோம் நாங்களே. அழகாய் பொங்கி வரும் பொங்கலே உன்னை வரவேற்க காத்திருக்கோம் நாங்களே. போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். மார்கழி பனி மழையில் நீராடி, மார்கழி பனி மழையில் நீராடி, தை மாதம் வந்தாயோ போராடி போராடி போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். போகி பொங்கலே பொங்கலே பூமுகம் காண வாருங்கள். பூமுகம் காண வாருங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.